தங்களது திருக்கரங்களால் இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பரம்பொருளாகிய இறைவனுடைய புனித கொடியை நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய குருக்கள் ஐயா அவர்களும் பிரம்மகுமாரி நமது மூத்த சகோதரி ராஜேஸ்வரி சகோதரி அவர்களும் கொடியேற்றி தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த புனித கொடியை தொட்டு வணங்கிவிட்டு சகோதரி ராஜேஸ்வரி அவர்களையும் கட்டிக்கொள்ளிட்டு பொதுமக்கள் பார்வைக்கு இந்த நிகழ்ச்சியை அர்ப்பணிக்கின்றார்கள். சோம்நாத் சோமநாதருடைய லிங்கத்தை பொதுமக்கள் பார்வைக்கு குத்துவிளக்கு ஏற்றி அர்ப்பணிக்கின்றார்கள் தரிசனத்திற்கு.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே.
சகோதரர் அவர்களும் நமது முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்கள் பார்வைக்கு மூன்றாம் லிங்கத்தை அர்ப்பணிக்கின்றார்கள்.
பிரசாதே சம்பதாதி மகாகாளேஸ்வரமூர்த்தயே நமோ நம. சுவாமினஹ பரிபூர்ண கிருபாகராட்சவர பிரசாதேன சித்திரஸ்து.
அதைத் தொடர்ந்து ஓங்காரேஸ்வரர் இருக்கக்கூடிய 12 ஜோதிர்லிங்க தரிசனத்தை ஒரே சமயத்தில் ஒரே இடத்தில் தரிசிக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு.
ஓங்காரம் தியாயந்தி நஹ ஓங்காராய நமோ நம. ஓங்கார பரமேஸ்வராய நமஹ. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையனில் ஓங்கார பரமேஸ்வராய நம. சமர்தஜமானகான வரப்பிரசாத நிர்வாவிடிரசு. அம்மையே அப்பா ஒப்பிலா மணிஜே அன்பினில் விளைந்த அறமுதே பொய்மையே பெருக்கி புலதலை சுருக்கும் புலத்தலை புலைய எனக்கு செமையர் செல்மையானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்தருள்வதியே. தன்மகேதாய் தன்மகேதாய் வாய்க்கு சுத்தாய் திமகே தன்னோதவ பிரஜோதயா சிவாய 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 நமோ நம. சம்பதாதிவ வைத்தியநாத பரமேஸ்வரா யஜமான சர்வா வரப்பிரசாத சர்வா வைத்தியநாத பரமேஸ்வர அனுகிரகேண வரப்பிரசாத மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தன் இணையடே நிழலே.
வைத்தியநாதரை தொடர்ந்து பீமாசங்கர்,
சம்பதாதி பீமசங்கர பரமேஸ்வர யஜமானஸ்ய அனுகிரகேண வரப்பிரசாதேன சித்திரஸ்வம். வந்தே ஜகத்காரணம் வந்தே வண்ணகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதம் வந்தேங்க மடனேனம் வந்தே முகுந்த பிரியமா வந்தே பக்தஜனாசிரயஞ்ச வரதமா வந்தே சிவம் சங்கரம்.
ராமேஸ்வரர்,
ராமநாத ராமேஸ்வர சுவாமினே நமோ நம. தவதஜமானகாணாமோஜனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய சித்தார்த்தம்பராய தஸ்மை ராகாய நம சிவாய நம சிவா நாகேந்திரகாரணோஜனாய பத்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாசிம்பராய தஸ்மை ராகாய நம சிவாய.
நாகேஸ்வரர். நாகேஸ்வரர் லிங்கத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய குத்துவிளக்கை நமது சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கை ஏற்றி தொடங்கி வைக்கின்றார்கள். லிங்கங்களை பொதுமக்கள் பார்வைக்கு அர்ப்பணிக்கின்றார்கள்.
கௌரி நிரந்தரமாபாகம் நாராயண விளங்கமதாபகாரம் வாரணாசி புரவதிம் பஜ விஸ்வநாதம் மகாதவாய வித்மஹே மகாரூபாய தீமஹே அருண விஸ்வநாத பிரஜ விஸ்வநாத பரமேஸ்வராய நமः. காசிகா நகரிவான் சமஸ்த காசி கயா புண்ணியக்ஷேத்திர வரப்பிரசாதேன சர்வாபீத்த சித்திரஸ்ஸு. காசிநாத பரமேஸ்வர பரப்பிரசாதேன சித்திரஸ்ஸு.
நன்றி. மாநகர தந்தை ஐயா அவர்களை, சேலம் மாநகரத்தின் தந்தை மேயர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வாகர்த்தம் ருக்தோ வாகர்த்த பிரதிபத்த ஜெய ஜெகதோபதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரபூதானாம் பிரம்மாதிபதி.
பல அலுவல்கள் இருந்தாலும், பொதுமக்கள் சேவையில் இருந்தாலும் இந்த புனித நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேயர் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த ராஜயோக தியான பயிற்சி அடிப்படை கண்காட்சியை திறந்து வைக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மனித சமுதாயத்திற்கு இந்த கலியுகத்தின் கடைசியில் வழங்கப்பட்ட ஒரே ஞானம்தான் ராஜயோக தியானம்.
அனைத்து சேலம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய விருந்தினர்கள் பிரம்மகுமாரிகள் சார்பாக வாழ்க வருக என நாங்கள் வரவேற்கிறோம். இங்கு இப்போ நம்ம எல்லாம் ராஜயோக தியானம் அவங்கள வந்து என்னன்னா ஒரு பண்பாளர், தெய்வீகமானவர்கள், உயர்ந்தவர்கள், மேன்மையானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்போ அவங்களிடம் வந்துட்டு அந்த தீய பண்புகள் வெளிப்படுதோ அவங்கள வந்து நாம அவங்களுக்கு தகுந்தாற் போல நாம சொல்றோம். இதுல ஆன்மாவில எல்லா குணங்களும் பண்புகளும் கர்மங்களை செய்யறோம். அதுக்குண்டான வினை பலனை வினையும் நல்கு தச்சுக்கிட்டார். அப்ப நல்ல கர்மாக்கள் நாம செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் நமக்கு நல்லதே கிடைக்கும். அதே போல எதிர்பலமாக நம்ம தீய கர்மா, தீய
மனதிற்கு ஓய்வளிக்கக்கூடிய இந்த தியானத்தை ஒரு 2 நிமிடம் நாம் அமர்ந்து செய்வோம். மன வலிகளை போக்கக்கூடிய, மனக்குழப்பத்தை போக்கக்கூடிய தியானம் 2 நிமிடம்.
அப்படிங்க பாருங்க.
உங்கள் உடல் மட்டும் அமைதியை அடையலை, உங்கள் மனதும் சேர்ந்து இப்பொழுது அமைதியான நிலைக்கு திரும்புகின்றது. நான் இந்த வினாடி எந்த விதமான எண்ணங்கள் இன்றி, எந்த விதமான சிந்தனைகளின்றி நான் ஒரு தெளிவான அமைதியான மனநிலையில் அமர்ந்திருக்கின்றேன். என் எண்ணங்களின் அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. நான் ஓர் அமைதியான மனநிலையை எனக்குள் பார்க்கின்றேன். அமைதி, இந்த அமைதி எனக்குள் இருப்பதை நான் பார்க்க முடிகின்றது. இந்த ஒரு அமைதியான நிலையானது எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. இந்த அமைதி மனநிலையானது எனக்குள் ஒரு ஆற்றலை ஏற்படுத்துகின்றது. நான் என் முன்னால் ஓர் ஒளிப்புள்ளி, ஜோதி ஒளிப்புள்ளியாக இருக்கும் இறைவனை பார்க்கின்றேன். என்னுடைய மனக்கண் முன்னால் என்னை நான் ஓர் அழிவில்லாத ஓர் ஒளிப்புள்ளியாக, நான் ஓர் உணரும் சக்தியாக என்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆன்மா, ஓர் அமைதி நிறைந்த ஆத்மா, அமைதி சக்தியுள்ள ஆத்மா. அந்த ஒளிப்புள்ளியிடம் இருந்து, ஜோதி சுரூபமாக உள்ள என் தந்தையிடம் இருந்து ஒரு அமைதியான ஒரு அதிர்வுகளானது எனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அமைதியின் எண்ண அலைகளை, அதிர்வலைகளை நான் எனக்குள் அனுபவம் செய்கின்றேன். நான் ஆத்மா, அமைதியான ஆத்மா, அமைதி சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஆத்மா.
இந்த மனநிலையை நான் அவ்வப்பொழுது இருந்து என் செயல்களை காரியங்களில் நான் செய்யும் பொழுது என் செயல்களில் நிதானமாகவும் நல்ல உற்சாகத்துடனும் திருப்தியாகவும் வெற்றிகரமாகவும் என்னால் செய்து முடிக்க முடியும் என்று எனக்குள் ஓர் நம்பிக்கை பிறக்கின்றது. அமைதிக்கடலான என் இறை தந்தை பரம் ஆத்மாவிடமிருந்து பெறக்கூடிய இந்த அமைதி சக்தியானது எனக்குள் அமைதியின் ஒளி சுடர்விட்டு எரிகின்றது. இந்த அமைதி சக்தியை நான் ஆத்மா எனக்குள் அனுபவம் செய்கின்றேன்.